ட்ரெண்டிங் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Written and directed by Sivaraj, music Sam CS, DOP Praveen Balu, edited by Naguran Ramachandran. நடிச்சிருக்கிறது கலையரசன், பிரியாலயா, பிரேம்குமார், பெசன்ட் ரவி, வித்யா மற்றும் பலர். படம் வந்து என்ன ட்ரெண்டிங், ரெண்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது கலையரசன், பிரியாலயா, இவங்க ரெண்டு பேருமே இன்ஃப்ளூயன்சர்ஸ். பயங்கரமாக யூடியூப்பில் பயங்கரமாக சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வச்சு அதில் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல இன்கம் வருது, பெரிய வீடு, நல்ல காரு, பைக்கு, அந்த மாதிரி நல்லா வாங்கி செட்டில் ஆகி உட்காந்துருக்காங்க. ஒன்ஸ் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அவங்களோட யூடியூப் வந்து ப்ரொஃபைல் வந்து போயிடுது, அந்த யூடியூப் சேனலே போயிடுது. ஸோ அந்த சேனல் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது வந்து ஒரு ரியாலிட்டி கேம் அப்படின்ற மாதிரி ஒன்று உள்ளே வருது. அதாவது அந்த கேமில் வின் பண்ணால் வந்து மணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் வந்து ரொம்ப வட்டிக்கு வாங்கினதுனால அந்த வட்டி வாங்குறவர், அதாவது ஒரு தாத்தா மாதிரி இருக்கக்கூடிய பெசன்ட் ரவி வந்து மிரட்டிட்டு போகிறதுனால பண தேவை இருக்குது, வேறு வழி இல்லை, இந்த கேம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. ஒரு பக்கம் பிரேம்குமார், அவருக்கு ஒரு வந்து குழந்தை ஒன்று இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு மெடிக்கல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. அதனால வந்து அவரும் இந்த படத்தில் வந்து இன்வால்வ்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டராக அவர் வந்து என்ன மாதிரியாக ட்விஸ்ட்டு திருப்ப போகிறாரு படத்தில் அப்படிங்கிறத வந்து அது ஒரு பக்கம் இருக்குது. அது சொல்லிட்டா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடும். பேசிக்காகவே என்ன அப்படின்னா, ஒரு படம், அதாவது இந்த படத்தில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸோட லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல பார்த்துருக்காங்க. அவங்க வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக எவ்வளோ ட்ரையாக இருக்காங்க, எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக யோசிக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயம். அதே மாதிரி மணி சம்பாதிக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது கேமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மணி வருதுனா பண்ணலாம் அப்படின்ற விஷயம். அதாவது எப்படி நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளோட எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணி கண்டென்ட்டை வெளியே கொண்டு வருவாங்களோ அந்த மாதிரி தான் இந்த கேம் அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரெண்டிங் அங்கங்கே இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு வந்து நம்ம சொல்லி ஆகணும். ஒரு நல்ல கான்செப்ட். இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். பிரியாலயா வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு இன்ஃப்ளூயன்சராக பிலீவபிளாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கலையரசன் அவங்க கூடவே வர பேர், அவருக்கு வந்து ஒரு டோனில் வந்து அவரோட கேரக்டரைசேஷன் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு either anger or suspicion or இந்த ஒரு கேமிங் இருக்கக்கூடிய ஜோன், இந்த மூணு ஜோன் தான் அவருக்கு வந்து இந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் ஸ்கோப். அவர் கொடுத்தது அவரை வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். மியூசிக் சாம்சியஸ் வந்து அந்த அந்த தீம் என்னவோ அதை வந்து ஃபீலை வந்து மியூசிக்கில் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதுலேயும் வந்து டிக் வாங்கும். மற்றபடி விஷுவல்ஸாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அந்த கேமிங் சீக்வன்ஸ் வரதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லியாச்சு. ஒரு பக்கமே அந்த அந்த ஃபீமேல் பண்ணக்கூடிய விஷயங்கள்லேயே வந்து ஒரு கவனம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கலையரசன் அவர் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கார். பட் அவர் எவ்வளோ தூரம் வந்து பாப்புலராக இருக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டின்ற அந்த டெப்த் அவரோட கேரக்டரில் அவர் என்ன மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ன்றதை பெட்டராக சொல்லி அவரோட கேரக்டரைசேஷன் இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்துல வந்து என்னப்பா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் இவர் வந்து வெறும் இந்த லவ் ரிலேட்டடாகவும் இந்த மணி ரிலேட்டடாகவுமே தானே இருக்கார். மற்றபடி அவரோட பேக் அண்ட் ஸ்டோரியை காமிக்கல. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு லோனெக் போட்டு அந்த பொண்ணு மட்டுமே கண்டென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க இந்த ஈக்குவலாக வந்து ரெண்டு சைடுக்கான கேரக்டரைசேஷனையும் ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் பிரேம்குமார் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி வந்து வேற ஒரு படத்துலையும் வந்து காளி வெங்கட் அவர்களோட இதில் வந்து பொண்ணுக்கு ஹாஸ்பிட்டல் ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் இந்த வாரத்தில் வர சிமிலாரிட்டி வந்து அதே ஹாஸ்பிட்டல் இருக்குது. பட் அதை தாண்டி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தாலுமே வந்து பட் சடனாக உள்ள வருது ஒரு பேக் எண்டாக இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக அவரோட ப்ரெசன்ஸை ஆரம்பத்தில் ஃபீல் பண்ண வச்சிருக்கலாம். ஜஸ்ட் ஒரு மாண்டேஜில் ஒரு விஷுவலில் வராரு அவ்வளோதான். அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ண வச்சிருந்துருக்கலாம். ஸோ அந்த இடங்களில் வந்து டிக் வாங்காம போக வாய்ப்பு இருக்குது. பெசன்ட் ரவி அவர்கள் வர இடத்துல அந்த ஆக்ஷனை அவரோட ஒரு டயலாக் டெலிவரி அதில் வந்து ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காரு. அவரோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக அவரோட போர்ஷன் வேறு எதுலையாவது காமிச்சிருக்கலாமா, இல்லை அவர் ஏதாவது இந்த கேமில் இன்வால்வ் ஆக வச்சிருந்துருக்கலாமா அப்படின்னா அது இன்னொரு ஒரு லெவல் இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல டிக் வாங்காது. மற்றபடி ஒரு ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு படம், ஒரு இன்ஃப்ளூயன்சர் சம்மந்தப்பட்டது, ஒரு இந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி ரியல் லைஃப் கேமிங்குள்ளே வந்ததுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.